Hi, hello everyone, welcome to the show
With me Vijay Daya இந்த ஷோல டெய்லி நியூஸ் என்ன அப்படின்றத உங்ககிட்ட நாங்க வந்து சேர்த்துட்டு இருக்கோம்.
and with Roshini.
அந்த வகையில இன்னைக்கான முதல் சினிமா செய்தி என்ன அப்படின்னா குபேரா பத்தி தான். குபேரா படம் வந்து ரிலீஸ்க்கு ரெடி ஆயிருக்கு. சோ அதோட சேல்ஸ் எவ்வளவு ஆயிருக்கு அப்படின்றத தான் பார்க்க போறோம். எவ்வளவு ரோஷினி?
முதல்ல வந்து குபேராவோடைய ஆடியோ லான்ச் இதெல்லாம் நடந்துட்டு வந்தது. இந்த இடத்துல பார்த்தோம்னா இப்போ குபேரா மூவியோடைய ப்ரீ புக்கிங் சேல் மட்டும் எவ்வளோ ஆயிருக்கு பார்த்தோம்னா உலக அளவில் 3.5 crores தான் ஆயிருக்குன்றாங்க. இது வந்து பட்ஜெட்ல பார்த்தோம்னா அதிகமா எடுத்திருந்தாங்கன்றாங்க. அப்போ ஏன் 3.5 crores தான் ஆயிருக்குன்னு கேட்டுட்டு இருக்காங்க ஃபேன்ஸ்லாம் இன்னொரு பக்கம்.
அது prebookingsales தானேங்க. சோ இன்னும் வந்து படம் வந்து ரிலீஸே ஆகல. ஃபர்ஸ்ட் டே பாத்தீங்கன்னா அது ரிலீஸ் ஆகி ஒரு கலெக்ஷன் வரும். அடுத்தடுத்து dhanush ஃபேன்ஸ் வருவாங்க. இன்னும் வீக்கெண்ட்லாம் இருக்கு. சோ நம்ம இப்படி பேசவே கூடாது. ஆனா ஒரு தரப்பினர் வந்து கேட்டுட்டு இருக்காங்கல்ல, என்ன இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ கண்டிப்பா அதிக அளவுல வசூலிக்கும் அப்படின்னு நம்புறோம். ஏன்னா வந்து ட்ரெய்லரே பல மக்கள் வந்து வரவேற்த்தாங்க இல்லையா? சோ பொறுத்திருந்து பார்ப்போம் 20ஆம் தேதி என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில dhanush அண்ட் ரஷ்மிகா ஆடியோ லான்ச்ல பேசினதும் ஒரு பக்கம் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. சோ முதல்ல ரஷ்மிகா எனும் கிரஷ்மிகா, நேஷனல் கிரஷ் என்ன சொன்னாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
நம்ம ராஷ்மிகா மேம் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தோம்னா, dhanush சார் கூட வந்து இந்த மூவில ஆக்ட் பண்ணது வந்து ரொம்ப சூப்பரா இருந்திருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து குப்பை தொட்டியில இருக்கிற சீன்ஸ் மாதிரிலாம் நிறைய ஆக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, ரெண்டு பேருக்குமே வந்து இந்த மூவில ஆக்ட் பண்றது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி sekarkamalu சார் கூடன்னாங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி நம்ம ரஷ்மிகா மேம் வந்து ஆடியோ லான்ச்ல ஸ்பீச் கொடுக்கும்போது கேட்டிருக்காங்க, சார் நான் உங்க கூட வந்து ஃபுல் ஃபிளெட்ஜ் லவ் மூவில வந்து ஆக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கு நீங்க என்ன ஆன்சர் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம dhanush சார் இப்படி இப்படிலாம் காமிச்சிருக்காரு, ஓகே ஓகேலாம் வரேன்ட்டு.
சோ ஒரு ஃபுல் ஃபிளெஜ் ரொமான்டிக் மூவி பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. சோ பாத்தீங்களா, அடுத்த படத்துக்கான வாய்ப்பை எப்படி வாங்கணும்ன்றதே இவங்களை பார்த்து கத்துக்கணும். படம் ஓடுதோ இல்லையோ, இவங்களோட ஃபேஸ் வேல்யூக்காக நிறைய பேர் இவங்களை புக் பண்றாங்க டெஸ்பைட் ஹர் பர்ஃபார்மன்ஸ் இல்லையா?
Stay away from us.
Bollywood டாலிவுட்னு கலக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில பாப்போம் இவங்க எப்படி பண்றாங்க. அண்ட் இன்னொரு விஷயமும் ரஷ்மிகா வந்து சொல்லியிருக்காங்க. என்னது அது?
அவங்க வந்து குபேரா மூவில ஸ்மால் ரோல்ல தான் ஆக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே தாண்டி நம்ம நாகார்ஜுனா சாருக்கு வந்து இந்த மூவியை போட்டு காமிச்சிட்டாங்க போல. அவர் சொல்லியிருக்காரா, ரஷ்மிகாவுடைய பாட்டு எல்லாமே சூப்பரா வந்திருக்கு, அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க ரஷ்மிகா.
ஆமா, சிக்கந்தர்லயும் குட்டியூண்டு ரோல் தான் ஹிட் ஆச்சு.
இதுல வந்து சொல்றாங்க எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த மூவின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
பட பட ப்ரமோஷன் அப்ப அப்படிதான் பேசணும். பின்ன நடிச்சு முடிச்சுட்டு தக் லைஃப் மாதிரி நான் நடிச்சது எனக்கே பிடிக்கலன்னு கமல் மாதிரி டிசப்பாயின்மெண்ட் ஆக முடியுமா?
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளுடைய டி வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு இந்த ஆடியோ லான்ச்ல. அது பத்திக்கிட்டு எரியுது இப்ப தெரியுமா?
ஆமா, ஒரு செங்கலையும் புடுங்க முடியாதுன்னு எல்லாம் சொல்லியிருக்காரு. அது பிரம்மா வீடு கட்டிட்டாரு, அப்புறம் எப்படிங்க செங்கல்லாம் புடுங்க முடியும்?
இது எல்லாத்தையுமே தாண்டி சொல்றாங்க, ஒவ்வொரு படமுமே அவர் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு மாசம் முன்னாடி எவ்வளோ நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணணுமோ அவ்வளோ நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுங்க, என்னை பாத்துக்கிறதுக்கு என் ஃபேன்ஸ் இருக்காங்க சொல்லிட்டு சொல்றாரு.
ஆமா, அதே மாதிரி மேலேந்து ஒரு கை வந்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ நான் வந்து போய்கிட்டே தான் இருப்பேன், இதெல்லாம் வந்து என்னை தடுக்கவும் தடுக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இன்னொன்னு டி சொல்லியிருக்காரு. என்னன்னா sekarkamalu பத்தி. sekarkamalu பாத்தீங்கன்னா இந்த படத்தோட ஸ்கிரிப்டை லாக்டவுன் அப்பவே வந்து சொல்லிட்டாராம். 20 மினிட்ஸ்ல வீடியோ கால்ல வந்து நரேட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா டி பிஸியா இருக்காரு, sekarkamalu வந்து பிஸியா இருந்ததுனால இந்த படம் அமையல. பட் இப்போ இந்த படம் அமைஞ்சிருக்கு. அதையும் தாண்டி என்ன அம்மா தாயேன்னு உட்கார வச்சுட்டாருன்னு வேற ஃபீல் பண்ணிருக்காருல்ல.
ஆமா ஆமா.
அம்மா தாயே கோபுரம் தேவியே.
எப்படின்னா இந்த படத்தோடைய கதை அவர் சொல்லி 2 yearsக்கு அப்புறம் என்னடா இந்த மனுஷன் இன்னும் வரவே இல்லைன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் இவரே வந்து இவர்கிட்ட கதைலாம் சொன்னாரு. கதை கேட்டோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சுன்னாரு. கடைசியில என்னை பிச்சைலாம் எடுக்க வச்சுட்டாருன்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆனா இந்த படத்துல அவர் வந்து இந்த மாதிரி ஆக்ட் பண்ணதில்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, நிஜமா பார்த்தோம்னா நம்ம இந்த ஒர்க் எல்லாம் பண்றதுக்கு அந்த ஒர்க் எவ்வளவு பெரிய ஒர்க்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு அவரு.
மேபி அவர் எதனால அப்படி சொல்றாருன்னு தெரியல. சோ அந்த கேரக்டர் ஒர்க் பண்ணிருப்பாருல்ல, சோ அந்த ஹார்ட் ஒர்க்னால அவர் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
இது எல்லாத்தையுமே தாண்டி 20 அன்னைக்கு மூவி ரிலீஸ் ஆகுது சொல்லியிருக்காங்க. இவர் வந்து என்னை நம்பி போய் பார்க்கலாம் நீங்க இந்த படத்தைன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே, நம்மளும் பார்த்துட்டு அதை விமர்சிப்போம். அந்த வகையில அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, yogibabu வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. கோலமாவு கோகிலால நயன்தாரா கூட அவருக்கு நடந்த ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா, நயன்தாரா வந்து ஒரு சீன்ல மூஞ்சில வந்து கால் வைக்கணும் அப்படின்னு நயன்தாரா வச்சாங்களா?
வைக்கல. நம்மளோட நெல்சன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, வைங்க வைங்க வைங்க. அப்பவுமே நயன்தாரா மேம் என்னெல்லாம் வைக்க முடியாது. அதுக்கு வந்து yogibabu சார் சொல்லியிருக்காங்க, என் கூட அவங்க ஆக்ட் பண்ணதே பெரிய விஷயம், இதுல எங்க இருந்து என் மூஞ்சில அவங்க கால் வைப்பாங்க. ஆனா அவர் வந்து பாராட்டி தான் சொல்லியிருக்காங்க நம்மளுடைய நயன்தாரா மேம்.
ஓகே, அடுத்ததா வந்து தலை பத்தின ஒரு செய்தி. தலை வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யாருக்காகவும் நான் வந்து என்னை மாத்திக்க மாட்டேன், நான் மாத்திக்கவும் விரும்பல, ஆனா நான் முன்னேறணும்னு நினைக்கிறேன், அதனாலதான் நான் வந்து என்னை மாத்திக்கிறேன்ற. அது என்னது?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
இது எல்லாத்தையுமே தாண்டி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபியூச்சர்ல நான் ஏதோ பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயம் நான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச அவர் இப்போ இந்த ரேசிங்ல எல்லாம் வந்து இறங்குறாருன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக கூட அவர் இப்படி சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன் நானு.
ஓகே, மேபி பார்க்கலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னா மகிழ் திருமேனியோட ஒரு படம் வந்து 27ஆம் தேதி ரீ ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல Arunvijay மட்டும் இல்லாம மம்தா மோகன்தாஸ், அதுக்கப்புறமா வந்து ரகுல் பிரீத் சிங் எல்லாம் நடிச்சிருக்காங்க. என்ன படம் அது?
தடையற தாக்க மூவி தான் வந்து ரீ ரிலீஸ் செய்ய போறாங்க. அது எது இதுலலாம் செய்யறாங்கன்னு பார்த்தோம்னா 4K தளத்துல இது பண்ணி பண்றாங்க. அது எல்லாத்தையுமே தாண்டி AI use பண்ணி வர இவங்க வந்து ரீ ரிலீஸ் செய்யறாங்க. June 27 அன்னைக்கு ரிலீஸ் பண்றாங்க. இது கூட இன்னொரு மூவியுமே அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. என்ன மூவி தெரியுமா உங்களுக்கு?
வனிதாவோட மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் தானே.
அதுதான். 2 படமே ரிலீஸ் ஆகுது. எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல அன்னைக்கு.
ஆனா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சஸ்பென்ஸ் த்ரில்லர் பிலிமா அப்பவே நல்ல விமர்சனங்களை பெற்றுச்சு இந்த படம். சோ பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு.
இது எல்லாத்தையுமே தாண்டி இன்னைக்கு ஒருத்தருக்கு பர்த்டே.
எஸ், ரோஜா படத்துல அறிமுகமாகி பல கேர்ள்ஸுக்கு வந்து இவர் கிரஷா இருந்திருக்காரு.
அண்ட் தனி ஒருவன் மூவிக்கு அப்புறமா எல்லாருக்குமே இவரை ரொம்ப பிடிச்சிருச்சு. என்னதான் ஹீரோ ரவி மோகன் இருந்தாலும் எல்லாருமே இவரை தான் பேசியிருந்தாங்க.
என்னுடைய aravindsamy சாருக்கு தான் இன்னைக்கு பர்த்டே. இது எல்லாத்தையுமே தாண்டி தனி ஒருவன் 2லாம் ரிலீஸ் ஆச்சுன்னா அவர் தான் கண்டிப்பா வில்லனா நடிப்பார்ல. ஸோ அவருக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிடலாம். Happy birthday sir.
Yes, happy birthday from us too. பல பேருக்கு வந்து கிரஷா இருந்திருக்கீங்க. ஸோ வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி வீடியோவை வந்து நிறைவு செய்கிறோம். மீண்டும் நாளைக்கு இதே மாதிரி டெய்லி சினிமா அப்டேட்ஸோட உங்களை சந்திக்கும் வரை this is Vijay Daya signing off.
And Roshini Bye.